வருவாங்க. இந்த மங்கோலியர்கள் வந்து இந்த ஜார்ஜெட்டுகள் மீது படையெடுத்துட்டு வர்றாங்கங்கிற செய்தியை கேட்ட இந்த கிட்டான்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியை வந்து தருது. செங்கிஸ்கானை பொறுத்த வரைக்கும் இந்த ஜார்ஜெட்டுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா கிட்டான்களோட உதவி வந்து தேவைப்படுது. அதனால இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த ஜார்ஜெட்டுகளை ஒழிச்சிட்டு மீண்டும் இங்கு கிட்டான்களை ஆட்சியில் அமர வைக்கிறது தான் எங்களோட நோக்கம் அப்படின்னு வந்து ஒரு அறிவிப்பை வந்து கிட்டான்களோட எல்லை பகுதிக்குள்ளே வந்து சொல்லிக்கிட்டே வந்து நுழையிறாரு செங்கிஸ்கான். இந்த காசரும் ஜெபியும் வந்து சிறு படை ஒன்றோட சேர்ந்துக்கிட்டு கிட்டான்களோட ஆட்சியாளர்களை சந்திக்கிறதுக்காக லயோ நதிக்கரை பக்கமாக வந்து போகிறாங்க. இது வந்து கிட்டான்களுக்கு வந்து ஒரு பெரும் மகிழ்ச்சியை வந்து தருது. இவங்களும் வந்து மங்கோலியர்களோட மொழியே வந்து பேசுகிறாங்க. செங்கிஸ்கானை வந்து தலைமையாக வந்து ஏற்றுக்கொள்வதுக்கு ஏற்றுக்கொள்ள வந்து நாங்கள் வந்து சம்மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொள்கிறாங்க. அதனால் 1212ல் வந்து செங்கிஸ்கான் வந்து கிட்டான்கள் தனது கட்டுப்பாட்டுக்கு கீழே வருபவர்கள் அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிக்கிறாங்க.